வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த வருடத்தினுடைய முதல் வீடியோ இதுதான். இந்த வருடத்தில் குழந்தை பேர் ஏற்படணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு நாளை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வருடத்தினுடைய முதல் சஷ்டி விரதம் வந்து நமக்கு என்னைக்கு வருது, எப்படி விரத முறைகளை நம்ம கடைபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சரியாகி உடல்நல கோளாறுகள் சரியாகி இயற்கையான முறையில் கருத்தரிப்பாங்க. இதுக்கு நம்ம சேனல்லே நிறைய தோழிகள் சாட்சியாக இருக்காங்க. நிச்சயமாக இந்த விரதத்தை வந்து கடைபிடிங்க தோழி. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக மற்றும் இந்த மாதிரியான விரத முறைகள் பற்றியும் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். சஷ்டி விரதம்ங்கிறது ஒவ்வொரு மாதமுமே 2 சஷ்டி விரதங்கள் வந்து வரும். அது வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் தான் வந்து ரொம்பவே முதன்மையானதாக கருதப்படுது. தேய்பிறை சஷ்டி விரதம் வந்து இருப்பவங்க இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க வளர்பிறை சஷ்டி விரதத்தில் தான் சஷ்டி விரதம் வந்து இருப்பாங்க. அந்த வளர்பிறை சஷ்டி விரதம் தான் இந்த வருடத்தின் முதல் முறையாக நமக்கு வந்து வரப்போகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சஷ்டி திதி வந்து அமைஞ்சிருக்கு. அந்த நாளில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்பவே மனம் உருகி வேண்டி வழிபாடு செய்யும் பொழுது வேண்டிய வரங்கள் எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். சஷ்டி விரதத்தில் எந்த ஒரு வேண்டுதலை வேணும்னாலும் வைக்கலாம். ஆனால் சஷ்டி விரதம்ங்கிறது முதன்மையாக எதுக்காக நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக தான். பழமொழியே இருக்கு, சஷ்டியில இருந்தால் அகப்பையில வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அகப்பை அப்படிங்கிறது கருப்பையை குறிப்பிடுது. இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும் அப்படிங்கிறது தான் தொன்று தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக்கிட்டு வர ஒரு விஷயம். அது வந்து இன்னைய வரைக்குமே நமக்கு சாத்தியமாயிட்டே தான் இருக்கு. இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சஷ்டி விரதம் அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து சனிக்கிழமையே வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை செய்யறதுக்கு தேவையான பூஜை பாத்திரங்களை வாஷ் பண்ணுறதுலேருந்து வீடு சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து சனிக்கிழமையே வந்து ரெடி பண்ணி வச்சுடுங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேருந்தே இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து தொடங்கிடணும். காலையில் எழுந்து தலைக்கு குளிக்கிறவங்க குளிக்கலாம். சில சமயத்தில் இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாலேயோ அல்லது பனிக்காலத்தில் தலைக்கு குளிச்சா வந்து உடம்பு முடியாமல் போயிடும் அப்படின்றவங்களோ மஞ்சள் தண்ணியை நம்ம வந்து தெளிச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது தீர்த்தம் உங்கள் வீட்டில் இருக்க ராமேஸ்வர தீர்த்தமோ காசி தீர்த்தமோ இருக்குது அப்படின்னா அதை வந்து தலைக்கு தெளிச்சுக்கிட்டு உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. காலையிலேயே எழுந்து முருகப்பெருமானுடைய பாடல்களை வந்து ஒலிக்க செய்து விளக்கேற்றி உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கணும். முக்கியமாக நம்மளுடைய பூஜை அறையில் ஷட்கோண கோலம் வந்து போடணும். 6 நெய் தீபங்கள் ஏற்றணும். 6 நெய் தீபங்கள் ஏற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபங்கள் வந்து ஏற்றிக்கலாம். பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர்களாக இருக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வரளி மலர்கள் கிடைக்கல அப்படின்னா மல்லிகை பூவோ அல்லது சாமந்தி பூவோ ரோஜா பூவோ உங்களுக்கு கிடைக்கிற பூவை வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப முதன்மையான பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர்களும் பவளமல்லி மலர்களும் வந்து ரொம்ப ரொம்ப உகந்த மலர்களாக இருக்குது. இந்த 2 பூக்கள் கிடைக்கலன்னா கிடைக்கிற பூவை வச்சு இந்த பூஜையை வந்து செய்யுங்க. ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்கள் ஏற்றிய பிறகு நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசமோ கந்த குரு கவசமோ கந்தர் அனுபூதியோ அல்லது வேல்மாறல்ங்கிறது இப்போ வந்து நிறைய தோழிகளால் அது வந்து பாராயணம் செய்யப்படுது. உங்களுக்கு வந்து அதையும் செய்ய முடியும் அப்படின்னா ஏதாவது ஒரு பாடலை வந்து பாராயணம் பண்ணுங்க. எதுவுமே உங்களால் பண்ண முடியலன்னு அப்படின்னாலும் பிரச்சனையே இல்லை. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மனதிற்குள்ள ஒரு 108 முறை உச்சரிங்க. அப்படி இல்லாட்டி 108 முறை ஒரு வெள்ளை தாளில் வந்து எழுதுங்க. அந்த 108 முறையும் நம்ம எழுதும்போது முருகப்பெருமான மனதில் நினைத்து வந்து எழுதணும். எதற்காக இந்த விரதம் இருக்கீங்களோ அதை மனதிற்குள்ள தியானிச்சுக்கிட்டே இருங்க. எழுதி முடித்த பிறகு நீங்கள் தீப தூப ஆராதனைகள் காமிக்கலாம். நைவேத்திய பொருட்களாக பச்சை பயிறு பாயாசமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ தயிர் சாதமோ எது வேணாலும் வைக்கலாம். காலையிலே இவ்வளவும் வந்து செய்ய முடியாதவங்க செவ்வாழை பழமும் வெற்றிலை பாக்கும் பசும்பாலும் கிடைச்சதுன்னா இது 3 மட்டுமே வச்சு நைவேத்தியம் வந்து நம்ம வந்து முடிச்சு, செவ்வாழை பழமும் பசும்பாலும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆவின் பாலும் மஞ்சள் பழம் கிடைச்சதுன்னா அதை கூட நீங்கள் வச்சு நைவேத்தியம் வந்து பண்ணிக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் பச்சை நிறத்திலேயோ அல்லது மஞ்சள் நிறத்திலேயோ ஆடை அணியிறதை வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. இதுவும் உங்களுடைய விரத பலனை அதிகரிக்கும். உங்ககிட்ட வேல் இருக்குது, முருகருடைய திருவேலுக்கு நீங்கள் வந்து பூஜைகள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த திருவேலுக்கு அன்னைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை வந்து பெற்றுத்தரும். அடுத்ததாக எந்த உணவுமே எடுக்காமல் உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிருங்க. தண்ணி எவ்வளோ வேணும்னாலும் குடிக்கலாம். தண்ணியை தவிர்த்து உணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பால் பழம் மாலை 6 மணி வரைக்கும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இல்லை சாப்பிடலன்னா கொஞ்சம் நர்வஸ் ஆகிடும், கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி ஆகிடும் அப்படின்னக்கூடியவங்க மதிய ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இல்லை என்னால் வந்து எந்த ஒரு விரதமும் இருக்க முடியாது, நான் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்னக்கூடியவங்க ரொம்ப எளிமையான உணவுகளாக 2 இட்லி 2 தோசை அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை இருந்து மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்பவும் போல் உணவு எடுத்துக்கலாம். ஆனால் அசைவ உணவு எடுத்துக்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு நீங்கள் காலையில் செய்த பூஜை முறைகளை மறுபடியும் வந்து ரிப்பீட் பண்ணணும். அதே போல் ஷட்கோணத்தில் 6 நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமான அதே போல் கந்தகுரு கவசமோ கந்த சஷ்டி கவசமோ படித்து பாராயணம் செய்து அவரை மனமுருகி வேண்டி இந்த விரதத்தை நான் இருந்திருக்கேன் முருகா, இந்த வருடத்திற்குள்ளார எனக்கு வந்து குழந்தை வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகருடைய திருக்கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறதும் ரொம்ப நல்லது. முடிஞ்சதுன்னா கோவிலில் கூட நீங்கள் 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த சஷ்டி தினத்தில் உங்களால் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு முருகருடைய சன்னிதானத்தை பிரதட்சணம் பண்ணலாம். சிலர் வந்து 11 முறை 21 முறைன்னு செய்வாங்க. உங்களால் எத்தனை முறை சுற்றி வர முடியுதோ அத்தனை முறை சுற்றி வாங்க. அந்த சுற்றி வரும்போதெல்லாம் முருகப்பெருமான மனதில் நினச்சி சுற்றி வாங்க. ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு சுற்றுறது, வீட்டு பிரச்சனைகளை மனசில் நினச்சிட்டு சுற்றுறதுன்றது இல்லாமல் நிதானமாக முருகப்பெருமான மனதில் நினைத்து நான் செய்யக்கூடிய அந்த விரதம், இந்த பூஜை முறைகள் எனக்கு பலன் கொடுக்கணும் முருகா, சீக்கிரமே குழந்தை பேர் ஏற்படணும்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிக்கிட்டு பிரதட்சணம் வந்து வாங்க.
உங்களால் முடிஞ்சதுன்னா அன்னைக்கு அன்னதானமும் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம்ங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது. நம்ம வந்து நாய்க்கு சாப்பாடு கொடுக்குறதோ அல்லது காகத்திற்கு, பறவைகளுக்கு நீர் வைக்கிறதோ, எறும்புகளுக்கு உணவளிக்கிறதோ இதுவும் வந்து அன்னதானம் தான். எந்த அன்னதானம் உங்களால் செய்ய முடியுதோ அதை வந்து எந்த அளவுக்கு ஆழ்ந்த நம்பிக்கையோடு அழுத்தமாக இந்த விரதத்தை இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே பலன் தரக்கூடிய அற்புதமான விரதம் தான் இது. கண்டிப்பாக செய்யுங்க தோழி. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வருடம் முடியறதுக்குள்ள என்னுடைய தோழிகள் எல்லாருமே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருமே சீக்கிரமே இயற்கையான முறையில் karbam தரிக்கணும், ஆரோக்கியமான மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வேண்டி பிரார்த்தனை செய்ய போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.